எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe பாசிப்பயிறு குழம்புங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு recipe ங்க. இது அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் இந்த வீடியோ போடுறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. பாசிப்பயிறு 100 கிராம், பெரிய வெங்காயம் 2, தக்காளி 3, பச்சை மிளகாய் 4, முருங்கைக்காய் 2, தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், 1 2 இடித்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் 1 கப், கருவேப்பிலை 2 கொத்து, சால்ட்டு தேவைக்கேற்ப. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த பாசிப்பயிரை லைட்டாக வறுத்துக்கலாங்க. ரொம்பவும் வறுக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வறுத்து செஞ்சிங்கன்னா குழம்பு நல்ல வாசனையாக இருக்குங்க. இப்போது இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இந்த மண் பாத்திரத்திலேயே தான் வேக வைக்க போகிறேங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை முக்கால் பாகத்தை சேர்த்துக்கங்க. மீதியை தாளிப்புக்கு வச்சிடலாம். இது கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு சீக்கிரம் வெந்து வந்துருங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இடையில ஒரு தடவை திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. ரொம்ப நேரம் எடுக்காதுங்க, இதுக்கு சீக்கிரமாக வெந்துடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே குக்கர்லேயே வைக்க வேண்டாம். இப்போது நான் ஸ்டவ் ஆன் பண்ணலைங்க, வெறும் பாத்திரத்தை மட்டும்தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். அது கூட தக்காளி, பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கங்க. குழம்பு மசாலா தூளையும் சேர்த்துக்கங்க. இது கூட நம்ம தண்ணி பாலை சேர்த்துக்கலாம். 1 கப் தண்ணி பாலும் இன்னொரு கப் தண்ணியும் பாலுமா சேர்த்து கலந்து ஊற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கங்க. இப்போ இதை கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. நான் ஸ்டவ்வும் ஆனில் வைக்கலைங்க, ஆஃபில் தான் இருக்குது.
இதை நல்லா இப்போ நம்ம மூடி வச்சு கொதிக்க விட்டுடலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்து வரணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. திறந்து பார்க்கலாம். முருங்கைக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கலந்து விடுங்க. நம்ம இந்த டைமில் வேக வச்சிருந்த பாசிப்பருப்பை அதோட சேர்த்துக்கலாம். இனிமே கொஞ்சம் கவனமாக இருங்க, ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்தாச்சு, அடி பிடிக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்குது. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. ரொம்ப கவனமாக செய்யணும். இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த திக்கு பாலை அது கூட சேர்த்துடலாங்க. இதை 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதிகமாகவும் கொதிக்க வைக்க வேண்டாம். சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதுக்கு நீங்கள் முருங்கைக்காய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். பாத்திரம் சூடு வந்ததும் ஆயிலை சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடு வந்ததும் நம்ம மீதமுள்ள பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம இடித்து வச்சிருந்த சோம்பை அது கூட சேர்த்துக்கலாங்க. இதோட வாசனை குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த தனி மிளகாய் தூளையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இதுவும் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த குழம்புல சேர்த்துடலாங்க. அதில் சேர்த்ததும் நீங்கள் அதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருங்க. அதுக்கு பிறகு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இந்த recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.